போற்றி. திருவருளையும் குருவருளையும் போற்றி பணிந்து பரவி அபிராமி பட்டர் அருளி செய்த அபிராமி அந்தாதியின் 76வது திருப்பாடல் இன்று சிந்திக்க இருக்கின்றோம். அப்பர் அருள் நெறி மன்ற அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். முதல்ல பாடல் என்னன்னு பார்த்துட்டு பாடலுக்குரிய விளக்கம் பார்க்கலாம். குறித்தேன் மனத்தில் நின் கோலம் எல்லாம் நின் குறிப்பறிந்து மறித்தேன் மறவி வருகின்ற நேர் வழி வண்டு கிண்டி வெறித்தேன் அவிழ் கொன்றை மேனிபிரான் ஒரு கூற்றை மெய்யில் பறித்தே குடி புகுதும் பஞ்சபான பைரவியே. அற்புதமான பாடல். போன பாடல்ல 75வது திருப்பாடல்ல பிறவி நோய் பிறவியே அறுக்க வல்லவள் அப்படின்னு பார்த்தோம். இந்த பாடல் என்ன சொல்றாரு? யமவாதனை என்பதே இருக்காது. எப்போது? அன்னையை மனதில் நிறுத்தி வழிபடும் போது அந்த யமவாதனை இருக்காது என்று குறிப்பிடுகின்றார். முதல் வரியில குறித்தேன் மனத்தில் நின் கோலம், நின் என்று உமையம்மையை குறிப்பிடுகின்றார். கோலம் என்பது அன்னை கொள்ளும் பல்வேறு வகையான கோலங்கள், ஒன்றா இரண்டா சொல்லிக்கொண்டே போகலாம். அத்துணை கோலங்களும் காமாட்சி, விசாலாட்சி, சாம்பவி, சௌந்தரி, சங்கரி, இப்படி அன்னை கொண்ட கோலங்கள் பல. அத்துணை கோலத்தையும் மனதில் அப்படியே குறித்து வைத்து கொண்டாராம். இப்போ நாமெல்லாம் இப்போ ஆலயங்களுக்கு சொல்லும்போது அன்னைக்கு அலங்காரங்கள்லாம் அழகாக செய்திருந்தால் பார்ப்போம், ரசிப்போம், வெளியே வர மனம் வராது. இருந்தாலும் வீட்டுக்கு வந்தாலும் அன்னையை நினைப்போம். வீட்டுக்கு வந்த உடனே கோயிலை பார்த்த அதே உருவம் கண்ணை மூடினால் தெரியுமா என்றால் ஏதோ கொஞ்சம் தெரியும் இல்லையா? அப்படியே தத்ரூபமாக தெரியும் என்றால் தெரியாது. ஏன்னா கருவி கரணங்கள் விழிப்பு நிலையில் இருக்கும்போது நம்ம அப்படியே தெரிய விடாது. அதையும் தாண்டி மனதில் அன்னையே நம்ம தியானித்து கொண்டிருக்கும் போது உறக்க நிலையில் நமக்கு தத்ரூபமாக தெரியும். ஆனால் இது ஆன்மாக்களாகிய நமக்கு, நம்மளாம் சகலர்கள் இல்லையா? ஆனால் அருளாளர்களின் நிலை என்பதே வேறு. அவர்கள் விழிப்பு நிலையிலையும் அன்னையே நினைந்து நினைந்து உருகி உருகி எதை பார்த்தார்களோ அதை அப்படியே மனதில் பதித்து வைத்துக் கொள்வார்கள். அதுதான் அருளாளர்கள் நிலை. அந்த நிலையில் இருப்பவர் தான் அபிராமி பட்டர். அவர் என்ன பார்த்தாரோ அதை அப்படியே மனதில் பதித்து வைத்துக் கொள்வார். அந்த நிலை என்பது மிகவும் கடினமான நிலை. பல நாட்கள் அதாவது தியானத்தில் இருந்து பயிற்சி பண்ண வேண்டும். இப்போ அபிராமி பட்டர் அப்படி இருக்கிறார் என்றால் பல பிறவிகள் அவர் செய்த புண்ணிய தவம், அந்த தவத்தின் பயனாக அவர் அத்துணை கோலத்தையும், அதுவும் அன்னையினுடைய திருவருளையே, திருவருளால், அதை அடுத்தவரில் சொல்லுவார்.
நின் கோலம் எல்லாம் நின் குறிப்பிருந்த அவளுடைய திருவருளாலே, அவன் அருளாலே அவன் தாழ்வணங்கில்லையா, அன்னையினுடைய அருளாலே அபிராமிப்பட்டர் அவர் பல பிறவிகள் செய்த புண்ணிய தவத்தின் பயனாக என்னென்ன கோலத்தை பார்க்கின்றாரோ, என்னென்ன வடிவத்தை பார்க்கின்றாரோ அத்துணையும் மனதில் பதித்து அவளிடவே பேசி அப்படியே பழகி கொண்டு இருப்பாராம், உறவாடி கொண்டு இருப்பாராம். இப்போ வெளியே பார்க்கும் உருவம் என்பது வேறு, அதை அப்படியே நம்ம உள்ள நிறுத்தும் போது எப்படி பண்ணணும்? பக்தியால் காதலால் உருகி நம்ம நினைந்து உருகினால் மட்டுமே மனதில் பதித்து வைத்து கொள்ள முடியும். அருணகிரிநாதரும் பாடி அருளி செய்திருப்பார் முருகப்பெருமானை நினைத்து. எப்படி? பக்தியால் யான் உனை பல காலும் பற்றியே மாதிரு புகழ் பாடி முத்தன்ன மாரண பெருவாழ்வில் முக்தியே சேர்வதற்கு அருள்வாயே. அன்னையே நினைந்து, அது பலகாலம், ஒரு நாள் இரண்டு நாள் இல்லை, பலகாலம் அவளையே நினைந்து இருந்தால் மட்டும்தான் அவள் வடிவத்தை அவள் உருவத்தை மனதில் பதித்து, அதோடு மட்டுமல்லாமல் அவள் கண்ணு என்ன சொல்லுது, அவள் மூக்கு என்ன சொல்லுது, அவளோட வாய் எதை சொல்லுகின்றது, அவள் நெற்றியில் சூடியிருப்பது என்ன, காதில் அணிந்திருப்பது என்ன என்று ஒவ்வொன்றையும் அப்படி ரசித்து ரசித்து காதலோடு அன்னையோடு உறவாடி கொண்டிருக்கிற அந்த நிலை, அருளாளர்கள் நிலை, தன்னை மறந்த நிலை. அப்படி இருந்ததுனால அன்னை அவருக்கு என்ன தந்தாலாம்? நின் குறிப்பிருந்து. அது அடுத்த வரல சொல்றாரு, அவளுடைய திருவருளால அவளுடைய உள்ள குறிப்பை அவருக்கு உணர்த்தினாலாம். எதை? அதை மறித்தேன் மறவி வருகின்ற நேர்வழி. அன்னை நினைந்து நினைந்து நேர்வழி நல்ல வழி நுட்பமான முறைகள் அவளையே நினைந்து உருகி வழிபட்டதனால, அவளோடையே பேசி கொண்டு இருந்ததுனால அன்னை அவளுடைய தோற்றத்தை எல்லாம் அவளுக்கு காண்பிப்பாள் தானே. அவள் அந்த காற்றில் அவர் தன்னை மெய்மறந்து இருக்கின்றார். இனி எதற்கும் நீ அஞ்ச வேண்டாம் என்று சொன்னாலாம். எதற்கு? யமன் என்பது இந்த மறித்தே மரளி என்பது யமன், அதாவது எந்த வேளையிலும் வரும் சூட்சமாக இல்லையா? அப்போ எப்போ வந்து எனக்கு கவலை இல்லை, ஏன்னா அன்னையே எனக்கு பாதுகாப்பாக அரணாக இருக்கும்போது நான் எதற்கு பயப்பட வேண்டும்? அஞ்சுவது யாதொன்றும் இல்லை என்று நம்ம அப்பமூர்த்திகளும் பாடி அருளி செய்திருப்பார் இல்லையா? பிறப்பிற்கும் இனி அஞ்சேன் என்பது மணிவாசகரோட வாக்கு. அப்படி அதாவது இறைவனை ஒருமித்த மனத்தோடு நினைத்தவர்கள் என்பதற்கு அந்த பிறவிக்கு அதுக்கெல்லாம் பயப்படவே மாட்டாங்க, அஞ்ச மாட்டாங்க யாருக்கும் எதற்கும். அதாவது ஒரு செருக்கு வந்துடும் அவர்களுக்கு. இருமாந்திருப்பன்களோ ஈசன் பல்கன தென்னப்பட்டு. அதாவது இது செருக்கு என்பது ஆணவம் என்கிற வகையில் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இறைவன் அன்பை பெற்றுவிட்டோம், அதை விட சிறந்தது என்மை எதுவுமே கிடையாது இல்லையா? அந்த ஒரு உன்னத நிலை அதுதான் சொல்றாரு அவரு.
நேரு வழியில் நல்ல முறையில் அன்னையினுடைய அந்த தரிசனம் கிடைத்து அவளுடைய நான் அன்பை பெற்றுவிட்டேன். அதனால எனக்கு யமன் வரும் வழியெல்லாம் அன்னையே அடைத்து விடுவாள் அவள் திருவருளால. எனக்கு எந்த பயம் இல்லை. அதாவது பிறவி அன்னையே நினைந்து உருகும் போது யமனா வருவான், அங்க சிவகணங்கள் அல்லவா வருவார்கள் இல்லையா? அதாவது இது வந்து நமக்காக அவர் வந்து பதிவு செய்கின்றார். இப்படி அன்னையே இந்த நிலையில் யார் யாரெல்லாம் வணங்கி வழிபட்டு தொழுகின்றார்கள் அவர்களுக்கு அந்த மரண பயம் என்பது இருக்காது. பிறவா நிலை, அந்த உன்னத நிலை, அந்த வீடு பேர் என்ற பேரானந்தத்தை, அந்த செல்வ நிலையை அதன் இருப்பதிலே பெரிய சொல்லும் இல்லையா, அதை தரவல்லது அவளுடைய திருவடி என்ற குறிப்பை தான் பதிவு செய்கின்றார். அப்படிப்பட்ட அன்னையின் அந்த கோலம், எந்த கோலத்தோட இந்த பாடல்ல தரிசனம் செய்தாராம், அதை அடுத்த வரல சொல்றாரு. வண்டு கிண்டி வெறித்தேன் அவிழ் கொன்றை. கொன்றை என்றாலே யார் அணிந்திருப்பார்? நம்ம சிவபெருமான் இல்லையா? அது வண்டு வந்து அந்த கொன்றை மலரின் வாசனையை நுகர்ந்து அதை கிண்டி கிண்டி அதை அதில் உள்ள தேனெல்லாம் ஒழுகின்றதாம். அந்த மலர் மாலையை பெருமான் சூடிக்கொண்டிருக்கின்ற அந்த சிவபெருமானிடம் அவரோட பிரான் மேனி ஒரு கூற்றை மெய்யில் பறித்தே குடி புகுதும். இங்க வந்து பறித்தே என்று சொல்கின்றார். அதாவது நம்ம புராணங்களில் படித்திருக்கின்றோம், பிரிங்கி முனிவர் வந்து அன்னை சிவபெருமானை மட்டும் அவர் சுற்றதுனால தவம் இருந்து சிவபெருமான் ஒரு பாகத்தை பெற்றுக்கொண்டாள் என்று. இதுல வந்து அபிராமி பட்டர் என்ன சொல்கிறார் என்றால், அன்னையினுடைய அழகுல பெருமான் தோத்துட்டாராம், அதனால ஒரு பாகத்தை வந்து வெற்றி பெற்று, அப்புறம் அதாவது அன்னையினுடைய அழகுல அழகால பெருமானை ஜெயித்து விட்டாளாம். அப்ப ஜெயித்தவங்களுக்கு பரிசு கொடுக்கணும் இல்லையா, அதை பரிசாக பெருமான் அந்த தன்னுடைய இடப்பாகத்தில் அன்னைக்கு கொடுத்தாராம். பறித்தே குடி புகுதும் என்று குறிப்பினை வைக்கின்றார். இப்போ அரசர்கள் வாழ்க்கை எடுத்துக்கொள்ளும் போது ஒரு நாட்டு அரசர் இன்னொரு நாட்டை வந்து ஆட்கொள்வதற்காக படைக்கு செல்லும் போது தோற்றவர்கள் அத்தனையும் அவர்களுக்கு உடமையாக கொடுப்பார்கள் இல்லையா? அதுபோல சிவபெருமான் அன்னையின் அழகுல தோற்றி விட்டார், அதனால தன்னுடைய உடம்பில் ஒரு பாகத்தை அன்னைக்கு கொடுத்து விட்டார். அதை பறித்து குடி புகுதும் என்று இங்கே அபிராமி பட்டர் பதிவு செய்திருக்கின்றார். ஏற்கனவே முன் வாம பாகத்தே பவ்யதை என்று நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு பாடலையும் சிந்தித்து இருக்கின்றோம் இல்லையா? அதே போல இங்கே இடப்பாகத்தில் அமர்ந்து எப்படி காட்சி தருகின்றார், அதான் அர்த்தநாரீஸ்வரர் குலம் இல்லையா? பெருமானோடு அமர்ந்திருப்பது பைரவியாக. பைரவி என்பது கையில் ஐந்து மலர்களை, தாமரை, குவளை, முல்லை, மாம்பு, அசோகம், இது ஐந்து மலர் கணைகளையும் தன் கையில் ஏந்தி கொண்டு அர்த்த சிவபெருமானோடு காட்சி தருகின்றாராம். அதாவது இந்த அம்புகள் என்பது மலர் அம்புகள் என்பது ஆன்மாக்களுடைய அந்த காம குரோத கோப மாச்சரியங்களை அடக்கி யாருக்கு அன்னையே நினைந்து அவருடைய வடிவங்களை எல்லாம் மனதில் நிறுத்துவர்களுக்கு அந்த எண்ணங்கள் வாராமல் உலக மயக்கத்தை தடுத்து அந்த பிறவி செங்கிலியை துண்டித்து அவருடைய திருவடியில் சேர்த்து கொள்ள வல்லவள். அப்படிப்பட்ட அப்படிப்பட்டவள் நம்ம அன்னை இல்லையா? நம்ம எல்லாம் சிவபெருமானுடைய திருவடியில் கொண்டு சேர்ப்பவள். அந்த அர்த்தநாரீஸ் கோலத்தை பார்த்து தரிசனம் பண்ணி அந்த தொழுத அந்த உருவத்தை தான் இங்கே நமக்கு பதிவு செய்கின்றார். அந்த ஒரு தோற்றத்தை இல்லை, முதல் வரியிலேயே பதிவு செய்திருக்க எல்லா கோலத்தையும் நிறைவாக இந்த பாடல் அவர் கண்ட கோலம் வந்து அந்த அர்த்தநாரீஸ்வரர் கோலத்தை அவர் கண்டு மனதிற்குள்ளே தியானித்து பார்த்ததை நமக்கு இங்கே பதிவு செய்கின்றார். ஏன் இப்படி இது இந்த பாடலாக பாடி அருள் செய்திருக்க என்று நாம் சற்றே சிந்திக்க வேண்டும். நாமும் ஏதோ பார்த்தோம், அம்மா அன்னையினுடைய அலங்காரம் மனதிற்கு சந்தோஷமாக இருந்தது என்று அதையோடு நிறுத்தி விடாமல் அதை அப்படியே நம்ம அப்படியே பழகணும். அம்மா கிட்ட அம்மா அப்படி இருந்தா இப்படி இருந்தா அம்மா பேசுவது போல இருந்தது என்று நினைந்து நினைந்து நமக்கு உறக்க நிலையில் அவளுடைய முழு ரூபத்தை தந்தாலும் அதை நம்ம தொடர்ச்சியாக நம்ம வந்து அப்படியே கடைபிடித்து வரும்போது விழிப்பு நிலையிலும் அருளாளர்கள் நிலை நமக்கு தர வந்து அவருடைய திருவடியில் ஆட்கொள்வாள். மற்றொரு பாடலில் மீண்டும் சந்தித்து நாம் அன்னையை போற்றுவோம். இந்த பாடலோட பலன் என்ன அப்படின்னு பார்க்கும்போது அபிராமி பட்டர் அருளி செய்த பாடல் எல்லாமே தத்துவமான பாடல். எந்த பாடலை படித்தாலும் நமக்கு பயன் நிச்சயம் உண்டு. ஒருமித்த மனத்தோடு காதலோடு பாட வேண்டும். இந்த பாடலை படிக்கும்போது என்ன குறித்து அன்னையிடம் வேண்டுகின்றோமோ அத்துணையும் தரவல்லது. அற்புதமான பாடல். மீண்டும் ஒரு பாடலில் நாம் சந்தித்து அன்னையின் திருவடியை போற்றுவோம் என்று கூறி தங்களிடமிருந்து விடைபெறுவது சிவசாந்தா சண்முகம். மேன்மைக்குள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.